Madurai மாவட்டம் திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், திருமங்கலம் அருகில் உள்ள திரளி கிராமத்தில் கண்மாயில் ஷட்டர் இல்லாத காரணத்தினால் கண்மாயில் தண்ணீரை தேக்கி வைக்க முடியவில்லை. இதனால் விவசாய நிலங்களில் கண்மாய் தண்ணீர் புகுந்து விடுவதால் விவசாயிகள் பெரும் பாதிப்படைகின்றனர். எனவே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக ஷட்டர் அமைத்து தருமாறு விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கண்மாய் பகுதியில் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து உள்ளவர்களை அகற்றி கண்மாய்களை பாதுகாக்க வேண்டும். தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தரமான விதைகளை சான்றிதழுடன் வழங்க வேண்டும் என பேசினார். இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்தன் மற்றும் திருமங்கலம் வட்டாட்சியர், வேளாண்துறை, பொதுப்பணித்துறை, தோட்டக்கலைத்துறை அனைத்து விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.
செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க அங்க கொடுத்துருந்தீங்கன்னா அவன் கால்வாய் மேல வீடு கட்டுவானா? அப்ப மக்கள் கோர்ட்டு போற காரணம் என்ன? ஏன் விவசாயிக்கு தண்ணி போக மாட்டேது? விவசாய கோயிலுக்கும் கூட்டம் எவ்வளவு லேண்ட் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு, அப்படி ஏன் தண்ணி அடைச்சு வைக்கிறான்? இப்ப சர்வே டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட், உங்க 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 வாய்க்காலில் நீங்க கரெக்டா பராமரிங்க, பாருங்க. கம்ப்ளைண்ட் இருந்தா உடனே வந்து ஆக்கிரமிப்பு கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க சர்வே டிபார்ட்மெண்ட் எங்கெங்க ஆக்கிரமிப்பு உடனே அங்க போர்டு விடுங்க. இதெல்லாம் அரசாங்கம் போர்டு விடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன் சார், மக்கள் விவசாயிகள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். அரசாங்க கோர்ட்ல வந்து அதிக கேஸ் இல்லாம இருக்கணும்னா இந்த சர்வே டிபார்ட்மெண்ட், இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சரியா இருந்தால் சரியா இருக்கும் என்னுடைய கணிப்பு. நான் குறை சொல்லலை, நான் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, அதனால என்ன செய்யறேன் சொல்லுகிறேன். ஏன்னா இங்கிட்டு ரொம்ப லேண்ட் அதிகமான விலைக்கு என்ன செய்யுது, விற்கிது. அதனால நீர்பிடிப்பு பகுதிகளை கம்மா ஆக்கிரமிப்பு இந்த பகுதிகளை யாரா கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியா போய் என்ன செய்யுங்க, நீங்க அளங்க, தாமதிக்காதீங்க. இன்னொன்னு, கம்மாய்க்குள்ள ரொம்ப பேர் விவசாயம் பண்றாங்க. அது தண்ணி பெருகிருச்சுன்னு சொன்னா சற்றை உடச்சு விட்டுறாங்க, உடச்சு விட்டுறாங்க. ஆனால் அந்த கம்மாய்க்குள்ள போனோம்னா என்ன சொல்றாங்க, ஆக்கிரமிச்சு விவசாயம் பண்றாங்கன்றாங்க. தாசில்தார் சொன்னா சர்வே நீங்க தான் உடனே வந்து அளக்கணும். இது இது புறம்போக்கு, இது அரசாங்கம் சொன்னா தானே ஆக்கிரமிப்பு அகற்ற முடியும். இப்போ உங்களை கூப்பிடுறது எங்களுக்கு பெரிய பாடா இருக்கு. அதான் தயவுசெய்து சொல்றேன், விவசாயிகள் வந்தா கம்மா ஆக்கிரமிப்பு, வாக்கிய ஆக்கிரமிப்பு, அரசு நிலம் ஆக்கிரமிப்புன்னு சொன்னா உடனடியாக எடுத்து நீங்க தெரியப்படுத்துங்க, சார் பதிவாளருக்கு தெரியப்படுத்துங்க. நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நல்லா வேலை செய்றீங்க, சர்டிபிகேட் சீட் என்ன செய்றீங்க, கொடுக்குறீங்க. ஹார்டிகல்ச்சர் யாரு?
ஹார்டிகல்ச்சர் தயவுசெய்து உங்களோட சொல்லி குத்தம் இல்லை, சர்டிபிகேட் சீட் கொடுங்க. மலட்டு தன்மையை போக்கலாம். சர்டிபிகேட் சீடே இல்லை. நேற்று நான் குப்பனம்பட்டி மீட்டிங் நடக்குது, எல்லாரும் எதிர்த்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? ஹார்டிகல்ச்சர்ல விதைகள் சரியில்லை, சரியா முளைக்க மாட்டேங்கிறாங்க சார். அதுக்கு ஒரு வழக்கு நாங்க கொடுக்கறதாக என்ன செய்யறோம்? மூணு வழக்கு போட்டிருக்கோம். அடுத்த வழக்கு அந்த வழக்கு என்ன செய்யுது வருகிறது. மேல வலியுறுத்து சர்டிபிகேட் சீல் கொடுங்க அப்படின்னு. என்னங்க சார் அப்படி கொடுத்தா ஏன்னா அக்ரிகல்ச்சர் தர்றாங்க, சர்டிபிகேட் சீல் தர்றீங்க நீங்க, அவங்க தர்றாங்க சார்.
நாங்கள் சீட்ஸு நிறையா தரதில்லை சார். எல்லாமே சீட்லிங்ஸ் தான் சார்.
விதை கொடுத்து கொடுக்க நாற்று கொடுக்குறீங்கல்ல, விதையும் கொடுக்குறீங்க, வெண்டி நாற்று கொடுக்குறீங்கல்ல, அதே சர்டிபிகேட் பண்ணி கொடுங்க கொடுங்க
நாற்று தான். இல்லை சார், நாற்று தான் கொடுக்குறோம். வெண்டை மட்டும்தான் விதை. அது நாங்கள் டெஸ்ட்டு ரிப்போர்ட் எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
சர்டிபிகேட் கொடுங்க. அவங்கள மாதிரி அவங்க நாம கூட வச்சிருக்காங்க, அவங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே தான், அங்கேயே தான் சார்.
அங்க பண்ணல நீங்க.
இல்லை, லாஸ்ட் டைம் நாங்கள் அயமா.
இனிமேல் நீங்க பண்ணி விவசாயி கொடுங்க. வயிற்ற கட்டி வாயை கட்டி நகையாட வச்சு செய்யறான், ஆனா எல்லாருமே லாஸ் ஆகுது. ப்ளீஸ் தயவு செய்து.
போயிருக்காரு.
ரைட். இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி சார், திரளின்னு இங்க பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு தெரியுமா?
ம். ஆமாம் ஆமாம்.
திரளி, அங்க கம்மா, உங்க குண்டார் கம்மா இருக்கு. அந்த குண்டார் கம்மாயில கம்மா நிறைய, நான் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தலைவர் போட்டிருக்கேன். நான் வந்து மாநில தலைவர் தான், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான்.
ஆ.
அப்படி திரளிக்கு போகும்போது கடந்த ரெண்டு வருஷமா திரளி கம்மா நிறைஞ்சு அந்த கம்மா மழை அடக்கும் பாத்தீங்களா, பம்பரக்கட்டை இல்லை, சைட்ல சற்றும் இல்லை, கம்மா எனக்கு தண்ணி பூரா போய் என்ன ஆகுது, விளை நிலங்களை பூரா பாதிச்சு நெல்லை பூரா அமைக்கிறது. ஆனா நாங்களும் உங்க பிடபிள்யூ குண்டார் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனையோ மனு என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு.
ஆமாம், கொடுத்துரு கொடுத்துருக்கு சார்.
ஏன் அந்த கம்மா தண்ணி வீண் போகணும்? தண்ணி வாங்குறதே கஷ்டமா இருக்கு. திரளியில நீங்க இப்ப போய் பாருங்க, எப்பயும் பாருங்க, அந்த கம்மாயில தண்ணி வெளியே போய் விவசாயத்தை பூரா பாதிக்குது. அங்க ஒரு ஒரு கட்டை எவ்வளவு எவ்வளவு சார் ஆகும்?
ஆமாம், அந்த அந்த கட்டை ஒன்று
பம்பர கட்டை எவ்வளவு சார் ஆகும்?
ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா.
ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும். நாங்க எவ்வளவு மனு கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
ஏன் நீங்க அதை உங்க உங்க லிமிட் தானே. ஒரு மரம் வெட்டினா அரெஸ்ட் பண்ண வர்றீங்க, ஒரு மண்ணெல்லாம் பிடிக்க வர்றீங்க, ஏன் தண்ணி அங்க இருக்கு
ஏற்கனவே அது விஷயமா பேசினாங்க சார். அதுதான் ஏற்கனவே திரளி மேலே கட்டை போடணும் அப்படின்னு.
சார்? நான் ஏற்கனவே அஞ்சு மாசம் பேசிட்டு இருக்கேன் சார்.
ஆமாம் ஆமாம், அது போடுறதுக்கு அது மாதிரி சொல்லியிருக்கு அதுதான்.
நீ மக்களை திரட்டிதான் சார் போற வரலாம், வீட்டுக்கு வீட்டுக்கு போறாங்க சார். அதான் தயவுசெய்து சொல்றேன், எனக்கு அடுத்த மீட்டிங் வரும்போது எனக்கு திரளியில எங்க விவசாய மக்களுக்கு அங்க அந்த பம்பர கட்டை போட்டு தண்ணி வரவிடாம என்ன செய்யணும், வெளியே வரவிடாம ஸ்டாப் பண்ணணும். அங்க சின்ன சின்ன சற்று தான் பண்ணணும்.
ஆ.
பம்பரக்கட்டையும் சின்ன சற்றும் போட்டா அங்க இருக்க பகுதியில கம்மாயில இருக்க தண்ணி பூரா போய் நிலத்தை பாதிக்காது. இது என் சொந்த பிரச்சனை இல்லை சார், அது எங்க சொந்த ஊருக்கு மாதிரி.
அதுதான் ஏற்கனவே போட்டிருக்கு.
நான் இன்னைக்கு விவசாய சங்க தலைவர்.
நானும் படிச்சுட்டேன், பேப்பர் படிச்சுட்டேன், ஏக்கு கொடுத்துட்டேன். அவங்க வந்து மூணு நாள் எழுதிட்டு சொல்லணும்.
ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ஆகும்ல, செய்யுங்க. அப்ப எத்தனை ஆயிரம் பேர் விவசாயம் பண்றான், அது பூரா தண்ணி மூடுது உள்ள போய், அவ்வளவு பெரிய கம்மா தண்ணி வேஸ்ட் ஆகுது.
இந்த வருஷம் வேறு. பெரிய கம்மா தான்.
தயவு செய்து அந்த பம்பரக்கட்டையும் அந்த சற்றையும் திரளிக்கு போட்டு தருமாறு நான் கேட்டுக்கிறேன் சார்.